Astro Bakthi Talk என்ற இந்த காணொலியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. 18ஆம் தேதி ஆகஸ்டிலிருந்து 24ஆம் தேதி வரை உள்ள இந்த காலகட்டங்களிலே இந்த வாரத்தின் பலன் எப்படி இருக்கிறது என்று தொடர்ந்து காண இருக்கிறோம். அனைத்து விதமான ராசிகளுக்கும் முருகனின் அருளாலே நல்லதொரு பலன்கள் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே. உங்கள் ராசிக்குள்ளர குரு அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் உங்கள் ராசியின் மூன்றாம் இடமான சிம்ம ராசியிலே ஆட்சியில் அமரக்கூடிய சூரியனும் கேதுவும் உங்களுக்கு நன்மையை பயன்படுத்ததாகிறார். நன்மை பல வருவதற்கான வாய்ப்புகளும் பண வரவுக்கான ஏற்பாடுகளையும் மேற்கொள்கிறார். இந்த குரு மட்டும் உங்கள் ராசியில் உட்கார்ந்தனால தேவையில்லாமல் மனசில் கொஞ்சம் குழப்பத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார் என்பதும் உண்மை. இதை உடைக்கிறதுக்கு தான் அவரோடு சேர்ந்து இருந்த சுக்கிர பகவான் 19ஆம் தேதி இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துக்குள்ளே போயிடுவார், கடகராசிக்குள்ளே போயிடுவார். இப்போது உங்கள் ராசிநாதன் புதன் அங்கே ஏற்கனவே உட்கார்ந்துருக்கிறார், நன்மை தரப்போகிறார். அவரோடு சேர்ந்து இந்த சுக்கிரன் வந்ததுனால லக்ஷ்மி கடாட்சம் வரும், பண வரவுக்கான வாய்ப்புகள் கன்ஃபார்ம் பண்ணிடுறார். அதனால் குடும்பத்திலே பண வரவு திருப்திகரமாக இருக்கும், கடன் சுமை குறையும், தொழிலிலே லாபம் பெருகும், செய்ய நினைத்த காரியங்கள் செய்து முடித்து ரிசல்ட்டாக வந்து சேரும், பாதியில் நிற்காது, அரைக்கணறு தாண்டுற வேலையெல்லாம் கிடையாது. செவ்வாய் லாபத்துக்குரியவர் கன்னிராசியிலே அமர்ந்திருக்கிறார், 4ஆம் இடம். அதனால் மண் மனை வாகனங்கள் உங்களுக்கு லாபமாக அமையக்கூடிய சூழ்நிலை காட்டுகிறது. தொழில் வளர்ச்சியிலே புதிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றிகரமான வாய்ப்புகளையும் நல்லதொரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தருவதாகவும், இடமாற்றங்கள் சுபிட்சத்தை தருவதாகவும், கடை விரிவுபடுத்துறது, அகலப்படுத்துறது, உங்களுடைய மேலே உச்சாணி கொம்புக்கு எப்படிலாம் போகணும்னு வழிவகுப்பது, எல்லா காரியமும் இந்த வாரத்தில் தைரியமாக செய்யலாம். வீடு மாற்றுறது கூட இந்த வாரத்தில் தைரியமாக பண்ணுங்க, நல்லது நடக்க போகிறது. குழந்தைகள் விஷயத்தில் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் கவனம் வைத்து கொண்டு அவங்கள அனுசரித்து போனீர்களானால் ரிசல்ட் நல்லாயிருக்கும்.
கொடுத்த கடன் திரும்பி வரணும்னா அவங்கள கரெக்டாக பார்த்துக்கணும். பயிர் பார்க்காம போச்சு, கடன் கேட்காம போச்சுன்னு சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சம் கொடுத்த கடனை கேட்பதற்கு பக்கத்திலே நின்று பண்ணிக்கிடுங்க. நீங்கள் வாங்கின கடனை கொஞ்சம் அடைக்கிறதுக்கு இந்த செவ்வாய், வெள்ளி, சனி இந்த 3 நாட்களிலும் கொஞ்சம் பணத்தை கொடுக்க ட்ரை பண்ணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கடன் அடைந்து விடும். 7ஆம் இடம் அப்படிங்கிற தனுசு ராசியை கலத்திரம் என்கிற இடத்த குருவும் செவ்வாயும் சனியும் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அவர்களுடைய பார்வையினாலே கலத்திரத்திலே கலகங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். குருவின் பார்வையினாலே கலத்திரத்தின் சுகம் உண்டு, ஆனால் அவங்களால கொஞ்சம் கலகமும் உண்டு. மாமியார் மருமக சண்டை, மருமக மாப்பிள்ளை சண்டை, வீட்டுக்குள்ள பிணக்கங்கள், இதை தீர்த்து வைக்கிறதுலே நம்ம பொழுது இப்படின்னு போயிடும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். 8ஆம் இடமான அஷ்டமத்தை பார்க்கக்கூடியது சுக்கிர பகவானும் புதன் பகவானும் பார்க்க போகிறார். இதுக்கு நடுவில் ரோகிணின்ற நட்சத்திரத்தில் மகம் என்ற நட்சத்திரம் வரைக்கும் நமக்கு சந்திர பகவான் 12ஆம் இடத்துலேருந்து பயணம் செய்ய போகிறார். அப்போ லாபங்களை விட செலவுகளை கொண்டு வருவதற்காக இந்த சந்திரன் ட்ரை பண்ணிட்டு இருப்பார். அப்போ இந்த செலவை ஓவர் கம் பண்ணும் இல்லைங்களா? விரயஸ்தானத்துலேருந்து ஆரம்பிக்கிறதுனால பணம் எப்படி கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணத்தை நீங்கள் நிறைய ஸ்பெண்ட் பண்ணுங்கள். டயத்தை ஸ்பெண்ட் பண்ணி கேபிட்டலைஸ் பண்ணுங்கள். சூரியனால் பணம் கிடைக்கும், நன்மை கிடைக்கும், லாபம் கிடைக்கும் கேதுவால். அப்போது பணம் வரவுக்கு வழி கொடுக்கணுன்னா தினமும் விநாயகப் பெருமானை வணங்கி தொழிலை தொடங்குங்கள். உங்கள் வாழ்க்கையிலே சுபிட்சம் உண்டாகும். 2, 4 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடகராசி அன்பர்களே. ரோகிணி நட்சத்திரத்திலிருந்து மகம் நட்சத்திரம் வரைக்கும் சந்திர பகவானின் இந்த பிரயாணமான வாரத்திலே தொழிலிலே லாபம் வெற்றி என்ற இலக்கிலே நீங்கள் துழங்கி உங்கள் வாழ்க்கையிலே ஆரோக்கியத்தை பற்றின எண்ணங்களும் பண விரயத்தை முடியக்கூடிய வாரமாகவும் இந்த வாரம் அமையும். உங்கள் ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய சுக்கிரன் பணம் பற்றின விஷயங்கள் எல்லாத்தையும் கொடுப்பார். அங்கேயே உட்கார்ந்திருக்கிற புதன் பிரயாணங்களை பற்றின எண்ணங்கள், எப்படி எங்கே போய் எதை பண்ணால் உங்கள் காசு கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணங்களை எல்லாம் கொடுத்துருவார். இரண்டாம் இடமான குடும்ப தன வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் கேதுவுடன் அமர்ந்திருப்பது தெளிவான சிந்தனையிலே நம்ம குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கிறோமா அப்படிங்கிற மனக்கவலையும் கொடுப்பார்.
அப்போ பணம் யார் சார் கொடுக்கறது அப்படின்னு கேட்டால், செவ்வாய் அப்படிங்கிறவர் மூன்றாம் இடத்திலே அமர்ந்து கொண்டு தொழிலின் அடிப்படையிலே, முயற்சியின் அடிப்படையிலே, தைரியத்தின் அடிப்படையிலே உங்களுக்கு பணத்தை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறார். அதனால் கொஞ்சம் கிளியராக மைண்ட் செட் வச்சு பணம் வருவதற்கான ஃபோக்கஸை பண்ணிட்டீங்கன்னா போதும். குரு தன் பார்வையாலே நாலாம் இடமான மண் மனை வாகனமான துலாம் ராசியை பார்ப்பதனாலே செலவுகள் கட்டுப்படவில்லை. ரெனோவேஷன்ஸ் அப்படிங்கிறோம். கொடக்கூலி விட்டுருந்தேன் சார், காலி பண்ணிட்டாங்க சார், ரிப்பேராக இருக்குது, திருப்பி பெயிண்ட் அடிக்கணும் சார் அப்படின்வீங்க. வீட்டில் சாக்கடை அடைச்சிக்கிச்சு சார், சரி பண்ணணும் சார். நிலத்தில் வேலி போடுறதுக்காக செலவு இருக்குதுங்க அப்படின்னு செலவு, வீடு ரிலேட்டடான விஷயங்களும், வெளியில் வண்டி ஓட்டிகிட்டு போனேன் பஞ்சராகி போச்சு, பிரேக் பிடிக்கல அப்படின்னு சொல்லி வாகனத்திலும் சில செலவுகளையும், எதிர்பாராத விஷயத்தில் கப்பம் கட்டுதுன்னு சொல்லுவோம். போலீஸ்காரை பிடிச்சிட்டாங்க சார், அதனால் கொஞ்சம் ஆர்சி எடுத்துகிட்டு போட்டேன், அதனால் கொஞ்சம் ஃபைன் கட்டிட்டு வந்தேன் சார், சிக்னலை விட்டு கொஞ்சம் தாண்டி நின்றுவிட்டேன், பிடிச்சிட்டான், கிராஸ் பண்ணி வந்துட்டேன், ஃபோட்டோ பண்ணி எனக்கு கம்ப்ளைண்ட் வந்துருச்சு, இப்படிலாம் விஷயங்கள் எல்லாம் செலவுகளாக மாறி வரும். குழந்தைகள் விஷயத்தில் சில முன்னேற்றங்கள் உண்டு. படிப்பில் கொஞ்சம் ஆர்வம் கம்மியாக இருக்கும், ஆனாலும் தள்ளி விட்டிங்கன்னா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. சொல்லிக் கொடுக்கும் மெத்தடை கொஞ்சம் மாற்றணும். லாபம் அப்படிங்கிற எண்ணத்துக்கு வழிகோட்டுறது ரெண்டு விஷயம். ஒன்று கடன் வாங்கிறது, இன்னும் கடன் கொடுத்ததை திருப்பி வாங்கிக்கிறது. இந்த கடன் கொடுத்ததை திருப்பி வாங்கிறது ரிண விமோசனம்னு சொல்லுவோம். ரிண அப்போது இந்த இடம் தனுசு ராசியை குருவும் செவ்வாயும் சனியும் சேர்ந்து பார்த்து கொண்டிருப்பதனாலே கொடுத்த கடனை திருப்பி வாங்குவதிலே கொஞ்சம் முயற்சி செய்யுங்கள். பயிர் பார்க்காம போச்சு, பணம் கேட்காம போச்சுன்னு சொல்லுவாங்க. அதை கேட்டு பெற்றுக்கொள்வது நல்லது. அதனுடைய முக்கியத்துவம் உங்களுக்கு வழங்கும். அதனால் கொஞ்சம் பணம் வர ஆரம்பிச்சிடும், கவலைப்பட வேண்டியதில்லை. ஏழாம் இடமான மகர ராசியை உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் புதனும் சேர்ந்து பார்ப்பதனாலே சில விஷயங்களிலே வியாதிகள் வருவதற்கான, கலத்திரத்துக்கு வியாதி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நோய்வாய்ப்படுவது அப்படிங்கிறது வயிற்று கோளாறுகள், மாதவிடாய் கோளாறுகள், சிலருக்கு சிறுநீரக பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ஃபங்கஸ் அப்படிங்கிற பூஞ்சனை நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இதை கொஞ்சம் அட்டன் பண்ணிவிடுங்க.
எட்டாம் இடமான ராகு இருக்கக்கூடிய கும்பராசியை குருவும் சூரியனும் சேர்ந்து பார்ப்பதனாலே மனதிலே இருக்கக்கூடிய பயங்கள் உங்கள் வாழ்க்கையிலே அப்படி சீராட்டி பாராட்டி கொண்டு செல்லும். சரீரத்திலே கொஞ்சம் அசதியை கொடுக்கும் அப்படிங்கிறதும் குலதெய்வ வழிபாடால் இதை முறியடித்து விடுவாம் என்ற எண்ணத்தையும் கொண்டு வாருங்கள். இந்த மாதத்திலே, இந்த வாரத்திலே 19ஆம் தேதி காமிக ஏகாதசி அப்படிங்கிற விஷ்ணுவின் ஏகாதசி இருக்கிறது. அந்த நாள் உபவாசம் இருக்கும்போது அவரை வழிபடும் போது அந்த ஏகாதசி விரதம் உங்கள் வாழ்க்கையிலே நலத்தையும் வளத்தையும் பெற்றுத்தரும். 4, 5 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.